திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் என்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, பொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. இன்று குருவாரம் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பகல் பசியாற்றுவித்தல் நமது வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலில் இந்த பசியாற்றுவித்தலுக்கு நன்கொடை அளித்த கே எஸ் விஜயன் ஐயா அவர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ வேண்டும்.
சாப்பிட்ற எத்தனை போய்
மற்றும் தேவி அம்மையார் ராணிப்பேட்டை அவர்களுடைய பிறந்த நாள் சேர்ந்த இன்று இந்த பசியாற்றுவித்தலுக்கு உதவி இருக்கிறார்கள். அவர்கள் இப்பிறப்பினால் அடைத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைந்திட அருள் புரிய வேண்டி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம். வாழ்நாள் அடைவர் வறுமை உறார் நன்மனை மக்கள் பொன் பூணால் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் புண்மை ஒன்றும் காணார் நீ நாமம் கருதுகின்றோர் ஒற்றி கண்முதல்வார் வானாபம் உற்ற மயிலே வடிவுடை மாணிக்கமே. திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்து இவன் மகிழ்வுற வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புற திருவருள் இயல் வடிவோடு மன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவனின் குறைக்கடல் பதம் போற்றி.
ம் சாப்பாடு போடுறோம்.
அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிட்ருங்கப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவிலங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை சிறுசிற்றம்பலத்தே சிறு கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிலங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்கருள் உதவும் பெரும் தாயாம் மறுவிலங்கு குழல் வள்ளி மகிழ்ந்தொரு வால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தை.
நான் போட முடியாது. அது வந்து அங்க நீ உட்காந்து சாப்பிட்டு என்ன.
நன்றி. திருச்சிற்றம்பலம். இந்த நாள் இனிய நாளாகவே எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். இந்த பசியாற்றுவித்தல் பணிக்கு ஒத்துழைப்பு நல்கிய என்ன பேருமா உங்கள் வீட்டுக்காரர்? செல்வகுமார். உங்கள் பேர்? துர்கா. நமது குடில் தொண்டர் கௌசல்யா அவர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய்து தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ராமலிங்க வாழி நீடு ஊழி வாழி.